ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, அன்பு குழந்தைகளே, தூய பவுலடியாருடைய திருவிழாவை மனமகிழ்வோடு இந்த ஆண்டிலே காலையில் கொடியேற்றி தொடங்கியிருக்கிறீர்கள். வருகிற 10 நாட்களும் தூய பவுலடியாருடைய வாழ்வு, அவருடைய நற்செய்தி அறிவிப்பு பணி, அதன் வழியாக நம்முடைய நம்பிக்கை புதுப்பிக்கப்படல் என்கிற பல நினைவுகளோடு நாம் இந்த நாளை இன்றைக்கு தொடங்கியிருக்கிறோம். எனவே இந்த மகிழ்ச்சியான வேளையில் உங்களை மீண்டுமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் நாம் சந்திக்கிற பொழுது நம்முடைய நம்பிக்கை புதுப்பிக்கப்படுகிறது, நம்முடைய உறவுகளும் புதுப்பிக்கப்படுகிறது, நம்முடைய வாழ்க்கையும் புதுப்பிக்கப்படுகிறது. கொண்டாட்டங்களுடைய நோக்கமே அதுதான். அந்த வகையில் இந்த மகிழ்ச்சியான நாளில் உங்களுக்கும் அன்போடும் பாசத்தோடும் அழைத்த பங்குத்தந்தை அன்பு தம்பி நேசமணி அவர்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த திருநாள் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். சிங்கம்பாறைக்கு முதல் முறை நான் எப்போ வந்திருப்பேன் அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டே வந்தேன். ஏறக்குறைய 25 ஆண்டுகள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். 2000வது ஆண்டிலே நம்முடைய மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் களப்பணி ஆற்றி கொண்டிருந்தேன். அப்பொழுது நம்முடைய முன்னாள் பழைய ஆயர் இருதயராஜ ஆண்டகை அவர்கள் ஓய்வு பெற்ற நிலையில் புதிதாக ஆயர் இல்லாத சூழ்நிலையில் ஒரு ஆண்டு ஆயர் இல்லத்தில் பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்பொழுது திருவிழாவின் போது வந்த ஞாபகம் இருக்கிறது. அப்போ திருப்பலி எங்கே நடந்திருக்கும்? இங்கே இருக்கிற பெரியவங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பகுதியில் சின்னதாக ஒரு தாழ்வான பகுதியில் ஒரு ஸ்டேஜ் இருந்திருக்கும் இல்லையா? அதில் பார்க்கும்போது அங்கேருந்து வரும்போது ஏதோ ஒரு குடோன்லேருந்து திருப்பலி நிறைவேற்ற மாதிரி இருக்கும். ஆனால் 25 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு நினைத்து பார்க்கிற பொழுது நானும் 5 ஆண்டுகள் இங்கு இருந்திருக்கிறேன். நிச்சயமாக கடவுள் தூய பவுல் வழியாக அளப்பரிய நலன்களை நம்முடைய ஊரில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் தந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய ஊரும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆலயம், பள்ளி, தனிப்பட்ட குடும்பங்கள் அனைத்துமே எல்லா நிலைகளிலும் வளர்ந்திருக்கிறது. கடந்த 25 ஆண்டுகளில் ஏராளமான குருக்களும் நம்முடைய ஊரிலிருந்து வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் தூய பவுல் வழியாக கடவுள் எண்ணற்ற நலன்களை நம்முடைய மண்ணிற்கு செய்து கொண்டே வருகிறார். அந்த வகையில் தந்தை நேசமணி அவர்கள் பங்கு தந்தையாக இருக்கிற பொழுது இப்பொழுதும் நிச்சயமாக தந்தையவர்களை பார்க்கிற பொழுது உண்மையிலே மகிழ்ச்சி. ஏனென்றால் ஒவ்வொரு தந்தையர்கள் வருகிற பொழுது ஏதாவது ஒரு வகையில் எல்லா நிலைகளிலும் நாம் வளர்கிறோம். நம்பிக்கையில் மட்டுமல்ல, நம்முடைய ஆலயம் மட்டுமல்ல, வழிபாட்டு முறைகள் மட்டுமல்ல, இன்னும் அனைத்துமே ஒரு விதமான ஒரு புதிய நம்பிக்கையோடு வளர்ச்சியை பார்க்க முடிகிறது. அந்த வகையில் பங்கு தந்தை அன்பு தம்பி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் இந்த வேளையில் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கி மறைவுரை ஆற்ற வேண்டியது தந்தை சபரிராஜ் தான் ஆற்றிருக்கணும். நேற்று வரைக்கும் நான் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நேற்று மாலையில் தான் பங்கு தந்தை அவர்கள் ஃபோன் பண்ணி சொன்னார், அண்ணா அவர் உள்ளூர்காரர் வைக்கிறது கொஞ்சம் யோசிக்கிறார் அப்படின்னு சொன்னாப்புல. நான் சொன்னேன், நானும் உள்ளூர்காரன் 5 வருஷம் இருந்திருக்கிறேன், வேறு யாராவது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். 5 வருஷம் சொல்லாததை ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறதில்ல, அப்படி தானே? இருந்தாலும் உங்களோடு பேசுவதில் மகிழ்ச்சி. அந்த வகையில் அதை ஏற்றுக்கொண்டேன். இன்றைக்கு அருமையான முதல் நாளிலேயே தலைப்பையும் தந்தையவர்கள் நமக்கு தந்திருக்கிறார்கள். என்ன தலைப்பு? நானிலமெங்கும் சத்தமா ஒரு வார்த்தை தான் வருது. நானிலமெங்கும் நற்செய்தியை முழங்கிய பவுல். அப்போ மிக அருமையான வார்த்தைகள், நானிலமெங்கும் நற்செய்தியை முழங்கிய பவுல் என்று தந்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நற்செய்தி அறிவிப்பு, அதை உலகமெங்கும் பறைசாற்றுவது, அதை எல்லோருக்கும் எடுத்துச் செல்வது நிச்சயமாக அது ஒரு உன்னதமான பணி. இன்றைய காலகட்டங்களிலே நாம் பார்க்கிறோம், இறை வார்த்தைக்கு இன்றைக்கு பஞ்சம் இல்லை. இறை வார்த்தை அளவுக்கு அதிகமாகவே அறிவிக்கப்படுகிறது. அதை தான் பார்க்கிறோம். ஏன் அப்படி சொன்னால், இன்றைக்கி நிறைய இங்கே இருக்கிற பலருமே காலையில் எந்திரிச்ச உடனே முதல்ல செய்கிற செயல் எது? என்ன செய்கிறீங்க முதல்ல? பைபிள் வாசிக்கிறீங்களா? ஒரு சில பதில் அப்படிலாம் வருது, பதில் பைபிள்லாம் வாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. பைபிள் வாசிக்கிறோமோ இல்லையோ, முதல்ல செல்ஃபோனை எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்க வேண்டியது, அதுதான் இன்றைக்கி முதல் வேலை இல்லையா? ஆனால் அதுலேயும் நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸ்டேட்டஸ் வைக்கிறதும் முன்னாடியெல்லாம் வித்தியாசமாக வைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு நல்ல பழக்கம் வந்திருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், ஸ்டேட்டஸில் கடவுளுடைய வார்த்தையை வைப்பது நிறைய பேர் வைக்கிறாங்க. உண்மையிலே அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். கடவுளுடைய வார்த்தையை ஏதாவது ஒரு வசனத்தை வைப்பது, அல்லது அந்தந்த நாளுக்குரிய இது வசனங்கள், முதல் வாசகம், திருப்பாடல், நற்செய்தி, இப்போ சிறிய சிந்தனை, அப்புறம் அதனுடைய ஒரு ஜெபம் என்று இன்னைக்கு இறைவார்த்தை அறிவிப்பது தடையின்றி எளிதாக நடைபெறுகிறது. எல்லோருக்குமே ரொம்ப உற்சாகம். காலையில் எழுந்த உடனே இறைவார்த்தை வச்சிடணும், ஜெபத்தை வச்சிடணும், அன்றன்றைக்கு உள்ள வாசக குறிப்புகள் வச்சிடணும் அப்படின்னு சொல்லி எல்லோருமே உற்சாகமாக என்ன செய்கிறார்கள்? நற்செய்தி அறிவிக்கிறார்கள். அதுவும் நற்செய்தி அறிவிப்பு தானே இல்லையா? ஆமாவா இல்லையா? நான் உங்களை நெகட்டிவாக சொல்லலை, பாசிட்டிவாக தான் சொல்கிறேன். அப்போ நற்செய்தி அறிவிப்பு என்பது இன்றைக்கு எல்லோருமே எளிதாக விரைவாக செய்யக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கி வீடுகளில் பார்க்குறோம், அதிகமாக இன்றைக்கி காலையிலேருந்து எந்திரிச்ச உடனே டிவி போடுறோம். டிவி போட்டு எந்த டிவி வைக்கிறீங்க?
மாதா தொலைக்காட்சி அது வர்றதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோன்னு சொன்னால் இந்த பிரிவினை சபைகள் அங்கங்கே பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாங்க, ஜெபம் பாடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க போதகர்கள் போதிப்பதை தான் என்ன செய்வார், வழி இல்லை பார்க்குறதுக்கு. ஆனால் இன்றைக்கி அதிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். மாதா தொலைக்காட்சி என்பது நிச்சயமாக கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு கிடைத்திருக்கிற ஒரு மாபெரும் வரம் என்று கூட சொல்லலாம். இப்போ அதுவும் ஒரு வகையில் நற்செய்தி அறிவிப்பு பணியினுடைய ஒரு இன்னொரு பிரதிபலிப்பாக நான் பார்க்கிறேன். இப்போ அன்புக்குரியவர்களே, இப்போ இன்றைய வாழ்க்கையில் நாம் வாழ்கிற காலகட்டத்தில் கடவுளுடைய வார்த்தைக்கு பஞ்சமில்லை. கடவுளுடைய வார்த்தை அதிகமாகவே நமக்கு அறிவிக்கப்படுகிறது. நாமும் அதை பறைசாற்றுவதற்கு ஆசைப்படுகிறோம். ஆனால் கடவுளுடைய வார்த்தைக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அதை சிந்திக்க வேண்டும். தொடக்க உரையில் அருமையாக சொன்னாங்க, வீட்டுக்கு ஒரு விவிலியம் அப்படிங்கிறது மாதிரி இன்னைக்கு ஆளுக்கு ஒரு விவிலியம், நாளுக்கு ஒரு அதிகாரம் அப்படின்னு சொன்னாங்க. அது நடைமுறையில் எல்லாரும் வாசித்தா நல்ல விஷயந்தான். ஆனால் இன்றைக்கி விவிலியத்தை இன்னைக்கு கொண்டு வரதே பெரிய விஷயமா இருக்கு இல்லையா? எத்தனை பேர் பைபிள் கொண்டு வந்திருக்கிறீங்க? கை தூங்க பார்ப்போம். பைபிள் தூக்காமீங்க. பரவாயில்ல, நிறைய பேர் கொண்டு வந்திருக்கிறாங்க. ரெடியாக வச்சுக்கோங்க, அடுத்து வேகமாக வாசிக்கணும், அதுக்கு தான் கேட்டுக்கிட்டேன். சரியா? அப்போ கடவுளுடைய வார்த்தை, அந்த விவிலியத்தை நாம் எந்த அளவுக்கு சுமந்து செல்கிறோம், அதை வாசிக்கின்றோம், அதை தியானிக்கின்றோம், அதுவும் மிக மிக முக்கியமானது. ஏன்னா பல நேரங்கள் இன்னைக்கு செல் வந்த பிறகு நம்ம விவிலியத்தை பயன்படுத்துவதே மறந்துட்டோம் நிறைய வீடுகளில். அதனால தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சிறிய வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் ஒரு குடும்பத்தில் என்ன செய்கிறாரு, அப்பா அம்மா பிள்ளைகள் எல்லாரும் கோவிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. போகும்பொழுது அப்பா அம்மா விவிலியத்தை கையில் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கிற பையன் என்ன செய்கிறான், பைபிள் எடுக்காமல் போகிறான். இப்போ அந்த அப்பா அந்த மகனை பார்த்து சொல்கிறாரு, டேய் பைபிள் எடுத்துகிட்டு போ, கோயிலுக்கு தானே போகிறேன் அப்படி சொல்லும்பொழுது அவன் என்ன சொல்கிறான், பைபிள்லாம் எனக்கு தேவையில்லை, நான் செல்ஃபோன் வச்சுருக்கிறேன், இதுலேயே எல்லாமே இருக்குது, பைபிள் இருக்குது, எல்லாமே இருக்குது, நான் இதிலே வாசிச்சுக்குருவேன் அப்படி சொல்கிறேன். அப்போ அந்த அப்பா என்ன சொல்கிறாரு, தன்னுடைய மனைவியை பார்த்து, சரி சரி அவன் அப்படி போட்டோம், மத்தியானம் சாப்பாடு செஞ்சுருக்கு இல்லையா, அதையும் வாட்ஸ்அப்பில் என்ன செய்ய ஃபோட்டோ எடுத்து அவனுக்கு செல்ஃபோனில் அனுப்பி விட்டுரு, அவன் அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இது ஒரு சிறிய நிகழ்வாக இருந்தாலும் இன்றைக்கு கடவுளுடைய வார்த்தை விவிலியம் என்பது புனிதமானது, அது கடவுளுடைய வார்த்தையை தாங்கி இருக்கிறது. அதை நாம் சுமப்பது மட்டுமல்ல, கொண்டு செல்வது மட்டுமல்ல, அதை வாசிப்பதும் அதை நேசிப்பதும் அதை தியானிப்பதும் அதன் வழியாக நம்முடைய வாழ்வின் நம்பிக்கை வளர வேண்டும். அன்புக்குரியவர்களே, இப்போ இந்த பின்னணியில் இன்றைக்கு நானிலமெங்கும் நற்செய்தியை முழங்கிய பவுல். இப்போ ரெண்டு வார்த்தைகள் இதில் மிக மிக முக்கியமாக இருக்கிறது. ஒன்று நற்செய்தி, நற்செய்தி அறிவித்தவர் பவுல். அதை எங்கே அறிவித்தார்? நானிலமெங்கும் அறிவித்தார். இப்போ நற்செய்தியை பற்றி நாம் சிந்திக்கிற பொழுது பவுலடியாருடைய வாழ்க்கை நமக்கு நிச்சயமாக தெரியும். ஏன்னா முதல் நாளில் பவுலடியாரை பற்றி கொஞ்சம் நினச்சிக்கிட்டா நல்லது இல்லையா? நம்ம என்னதான் ஆண்டு முழுவதும் சிந்தித்தாலும் அவரை பற்றிய வாழ்க்கை, அவர் ஒரு எபிரேய இனத்தை சார்ந்தவர், பரிசேய குடும்பத்தை சார்ந்தவர், இன்னும் கமாலியலுடைய பாதத்தில் அமர்ந்து யூத சடங்கு முறைகளை, கல்வியை நுணுக்கமாக கற்ற ஒரு மனிதர். இப்போ இவருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திய நிகழ்வு தமஸ்கு செல்கிற வழியில் பயணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது அங்கே உயிர்த்த ஆண்டவரை சந்தித்த அனுபவம். அதுதான் அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அவருடைய பணியும் வாழ்வும் நற்செய்தி அறிவிப்பும் நடைபெறுவதை நாம் பார்க்கிறோம். இப்போ அன்புக்குரியவர்களே, இப்போ பவுலடியாருக்கு நற்செய்தி என்றால் எதை குறிப்பிடுகிறார்? ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் முதல் இறை வார்த்தை. கொஞ்சம் வேகமாக வாசிக்கணும்னு சொன்னால் ஒரு சிலர் சொல்லும்பொழுது ரோமையர் 1:1. சத்தமா. கடவுளின் அன்பை பெற்று இறைமக்களாக அழைக்கப்பட்டுள்ள உரோமை நகர மக்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பணியாளனும் திருத்தூதனாக அழைப்பு பெற்றவனும் கடவுளின் நற்செய்தி பணிக்கென ஒதுக்கி வைக்கப்பட்டுமான பவுல் எழுதுகிறேன் என்று குறிப்பிடுகிறார். அப்போ நற்செய்தி என்பது அவருக்கு எது என்று சொன்னால் கடவுளின் நற்செய்தி பணி அப்படின்னு சொல்றார். நற்செய்தியை பற்றி பேசுகிற பொழுது அது கடவுளுடைய நற்செய்தி அறிவிப்பு பணி. அதே போல ரோமையர் 15:16 15:16 இவ்வளவு லேட் ஆகப்படாத. அந்த அருளால் தான் என்னை பிற இனத்தாருக்கு பணி செய்ய கிறிஸ்துவின் ஊழியன் ஆக்கிற்று. பிற இனத்தார் தூய ஆவியால் அர்ப்பணிக்கப்பட்ட கடவுளுக்கு உகந்த காணிக்கையாகும்படி அவர்களுக்கு கடவுளின் நற்செய்தி அறிவிப்பதே என் குருத்துவ பணி. அப்போ நற்செய்தியை பற்றி சொல்கிற பொழுது அது கடவுளின் நற்செய்தி பணி, கடவுளின் நற்செய்தி பணியை குருத்துவ பணி, அதுதான் என்னுடைய குருத்துவ பணி என்பதை பதிவு செய்கிறார். அதே போல ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் 9வது வசனத்துல 1:9 தம் திருமகனை பற்றிய நற்செய்தி. அப்ப அந்த நற்செய்தி என்பது யாரை பற்றியது என்று சொன்னால் இயேசுவை பற்றியது, தன்னுடைய மகன் இயேசுவை பற்றியது. 15ஆம் அதிகாரம் 19வது வசனம், 15:19 கடைசி பகுதியில் எருசலேம் தொடங்கி இல்லிரிக்கோ மாநிலம் வரை எங்கும் சுற்றி கிறிஸ்துவின் நற்செய்தி அறிவிக்கும் பணியை முடித்து விட்டேன். இப்போ நற்செய்தி என்று சொன்னால் பல வார்த்தைகளை பவுல் பயன்படுத்துகிறார். கடவுளின் நற்செய்தி பணி, தம் திருமகனை பற்றிய நற்செய்தி, கிறிஸ்துவினுடைய நற்செய்தி. அன்புக்குரியவர்களே, அப்போ புதிய ஏற்பாட்டில் அவருடைய திருமுகங்களில் ஏறக்குறைய 20 முறை இந்த நற்செய்தி என்ற சொல்லை அவர் பயன்படுத்துகிறார். இப்போ கடைசியாக அவர் குறிப்பிடுகிற பொழுது இந்த நற்செய்தியை ஒரு மிக முக்கியமான ஒன்றாக அவர் பார்க்கிறார். 1 தீமோத்தேயு முதல் அதிகாரம் 11வது வசனம்.
1 தீமோத்தேயு 1:11.
இந்நலந்தரும் போதனையே பேரின்ப கடவுள்.
இந்நலம் தரும் போதனையே பேரின்ப கடவுள் என்னிடம் ஒப்புவித்திருக்கிற அவரது சீர்மிகு நற்செய்தி. அப்ப இந்த நற்செய்தி பணிதான் என்னிடம் கடவுள் ஒப்படைத்திருக்கிறார். இதைத்தான் நான் நற்செய்தியாக என்ன செய்ய போகிறேன், அறிவிக்கப் போகிறேன். அன்புக்குரியவர்களே, இப்ப நற்செய்தி என்பது அவர் தெளிவாக சொல்லுகிறார். கடவுளுடைய நற்செய்தி, அது தம் மகனை பற்றிய நற்செய்தி, கிறிஸ்துவினுடைய நற்செய்தி, அதுதான் சீர்மிகு நற்செய்தி. இப்ப எது நற்செய்தி? நற்செய்தி அப்படின்னு சொல்லியாச்சு. எது நற்செய்தி பவுலடியாருக்கு? இன்னைக்கு நிறைய போதகர்களை பார்க்குறோம் இல்லையா, நிறைய போஸ்டர்லாம் அங்கங்கே ஒட்டுறாங்க. இயேசு விடுவிக்கின்றார், அதுதான் அவங்களுக்கு நற்செய்தி. இயேசு குணமளிக்கிறார், அது ஒரு நற்செய்தி. அப்புறம் இன்னும் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட இந்த வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். நிறைய இடங்களில் போடுவாங்க, அக்கினி பிரவேசம் அப்படின்னு பயங்கரமாக போட்டுட்டு இருக்காங்க இல்லையா. அப்போ பவுலடியாருக்கு எது நற்செய்தி? இத்தனை வருஷமாக மறையுறை கேட்டிருக்கோம், அப்படிதானே? பவுலடியாருக்கு எது நற்செய்தி? இன்னைக்கு வருகை பாடலில் மிக அருமையாக ரெண்டாவது சரணம், ரெண்டாவது பல்லவியில் முதல்ல ரெண்டு வார்த்தை என்னது? பாடல் குழு வருகை பாட்டில் ரெண்டாவது சரணத்தில் கடவுளின் ஞானம் வல்லமை சிலுவை என்றோ. 2009 போட்ட பாட்டு, இன்னும் மனப்பாடமாக யாருக்கும் தெரியல, எப்போதும் பாடிட்டு இருக்கிற பாட்டு தான் இல்லையா? கடவுளின் ஞானம் வல்லமை சிலுவை என்றோ அப்படின்னு சொல்லப்படும். சிலுவை தான் அவருக்கு நற்செய்தி. சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை தான் பவுலடியார் என்ன செய்கின்றார்? பறைசாற்றுகின்றார். கலாத்தியர் 3:1. கலாத்தியர் 3:1.
அறிவிலிகளான கலாத்தியரே,
அறிவிலிகளான கலாத்தியரே,
உங்களை மயக்கியோர் யார்?
உங்களை மயக்கியோன் யார்?
இயேசு கிறிஸ்து
இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராய் உங்கள் கண்முன் படம்பிடித்து காட்டப்படவில்லையா?
உங்கள் கண்
அன்புக்குரியவர்களே, அப்ப சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை கலாத்திய நகரில் வாழ்ந்த மக்கள் மறந்து போனார்கள். அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள்? துன்பம் வேண்டாம், நம்முடைய செயல்களால் நாம் என்ன செய்ய முடியும்? மீட்படை முடியும். செயல்கள் மட்டும் இருந்தால் போதும். எனவே நல்லது செய்வோம், பாவம் செஞ்சாலும் பரவாயில்ல, கடவுளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவோம், காணிக்கைகளை போட்டுருவோம், எல்லாம் சரியா போச்சு அப்படின்னு நினைக்கிற பொழுது கலாத்திய மக்களுக்கு சொல்லுகிறார், செயல்கள் மட்டும் முக்கியம் அல்ல, நம்பிக்கையும் முக்கியம். அந்த நம்பிக்கை எது என்று சொன்னால் கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார், அவர் வழியாகத்தான் நாம் என்ன செய்திருக்கிறோம்? மீட்பை பெற்றிருக்கிறோம். 1 கொரிந்தியர் 1:23.
1 கொரிந்தியர் 1:23.
ஆனால் நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றி பறைசாற்றுகிறோம்.
ஆனால் நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றி என்ன செய்கிறோம்? பறைசாற்றுகிறோம்.
அச்சிலுவை யூதருக்கு தடைக்கல்லாகவும் பிற இனத்தாருக்கு மடமையாகவும் இருக்கிறது.
அன்புக்குரியவர்களே, இப்போ யூதர்கள் என்ன நினைக்கின்றார்கள்? கடவுள் வானத்திலிருந்து வந்து நம்மளை என்ன செஞ்சிருவாரு? காப்பாற்றிடுவார், நம்ம ஒன்றுமே செய்ய மாட்டான், ஜெபம் பண்ணிட்டு உட்கார்ந்தா போதும் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால தான் சொல்றார், யூதர்களுக்கு சிலுவை என்பது என்னது? மடமையாக இருக்கிறது. கிரேக்கர்களுக்கு அது தடைக்கல்லாக இருக்கிறது. கிரேக்கர்கள் என்ன நினைத்தார்கள்? அறிவு தான் முக்கியம், நம்ம நல்லா யோசிப்போம், நல்லா சிந்திப்போம், அறிவின் அடிப்படையில் என்ன செய்வோம்? கடவுளை தேடுவோம், மற்ற ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால தான் பவுலடியார் சொல்றாரு, சிலுவை என்பது யூதர்களுக்கு தடைக்கல்லாகவும் கிரேக்கர்களுக்கு அது மடமையாகவும் இருக்கிறது. ஆனால் அழைக்கப்பட்ட நமக்கோ அது கிறிஸ்துவின் வல்லமை, ஞானம் என்று குறிப்பிடுகிறார். அன்புக்குரியவர்களே, சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை தான் பவுல் பறைசாற்றுகிறார். 1 கொரிந்தியர் 1:17. திருமுழுக்கு கொடுப்பதற்கு அல்ல, நற்செய்தி அறிவிப்பவே என்னை அனுப்பினார். மனித ஞானத்தின் அடிப்படையிலான சொற்களில் இந்நற்செய்தி அறிவித்தல் ஆகாது. அவ்வாறு அறிவித்தால் கிறிஸ்துவின் சிலுவை பொருளற்று போய்விடும். அன்புக்குரியவர்களே, அப்போ பவுலடியாருடைய போதனை மிக மிக தெளிவாக இருக்கிறது. அவர் நற்செய்தி அறிவிக்கின்றார். அந்த நற்செய்தி என்பது சிலுவையின் வழியாகத்தான் மீட்பு. சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பறைசாற்றுகிறார், எல்லா மக்களுக்கும் கொண்டு செல்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தொடக்க திருச்சபையில் நமக்கு தெரியும், கிறிஸ்தவர்களாக வருகிறவர்கள் என்ன செய்ய வேண்டும்? விருத்த சேதனம் செய்ய வேண்டும். இது ஒரு யூதர்களுடைய பழக்கம். ஆனால் பவுலடியார் அவர் ஒரு யூதராக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக மாறுவதற்கு விருத்த சேதனம் தேவையில்லை, சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை இருந்தால் போதும் என்பதையும் எடுத்துச் சொல்கிறார். கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம். கலாத்தியர் 6:12.
எந்த மனிதனிடமிருந்தும் நான் அதை பெற்றுக்கொள்ளவில்லை. எந்த மனிதரும் அதை எனக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. மாறாக இயேசு கிறிஸ்து அருளிய வெளிப்பாட்டின் வாயிலாக அது எனக்கு கிடைத்தது.
ஆமா, கலாத்தியர் 6:12. உலகின் முன் நல்லவர்களாய் நடிக்க விரும்புகிறவர்களே, விருத்த சேதனம் செய்து கொள்ளும்படி உங்களை கட்டாயப்படுத்துகிறார்கள். கிறிஸ்துவின் சிலுவையை முன்னிட்டு தாங்கள் துன்புறுத்தப்படாமல் இருக்கவே அவர்கள் இப்படி செய்கிறார்கள். இப்போ விருத்த சேதனம் பெற்றுக்கொண்டால் போதும், சிலுவையை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை, துன்பத்தை பற்றி கவலை இல்லை. எனவே தான் கடைசியில் சொல்றாரு 14வது வசனத்துல, நானோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமைப்பட மாட்டேன். அதன் வழியாகவே என்னை பொறுத்தவரையில் உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது, உலகை பொறுத்தவரையில் நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். இப்போ நற்செய்தி என்பது சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பறைசாற்றுவது. அன்புக்குரியவர்களே, இப்போ இந்த சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பறைசாற்றுவதற்காகத்தான் தன்னுடைய பயணத்தை எல்லா நாடுகளுக்கும் விரிவுபடுத்துகிறார். நானிலமெங்கும் இந்த நற்செய்தி அறிவிக்க பவுல் புறப்பட்டு செல்கிறார். அவருடைய பயணங்கள் எத்தனை பயணங்கள் போனாரு? எத்தனை பயணங்கள்? என்ன பேச மாட்டீங்க? பங்குசாமி எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா? அப்படி இல்லையா? 3 பயணங்கள், தூதுரை பயணங்கள் அவர் சென்றதாக அவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த 3 பயணங்கள் என்பது ஏறக்குறைய நம்ம வரலாற்று விவிலிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஏறக்குறைய 16,000 கிலோமீட்டர் அவர் பயணம் செய்தார்கள் என்று குறிப்பிடுகிறார். 16,000 கிலோமீட்டருங்கிறது இன்னைக்கு பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு சென்னைக்கு போயிட்டு வந்தாலே நமக்கு 1200 கிலோமீட்டர். நம்ம ஈஸியாக ஒரு நாள் என்ன செஞ்சிடறோம், போயிட்டு வந்துடுறோம். ஃப்ளைட்டில் போனால் சீக்கிரம் போயிட்டு வந்துடும். 1 hour தான் ட்ராவல், போக 1 hour, வர 1 hour, முடிஞ்சிச்சு, சீக்கிரமாக போயிட்டு வந்துடலாம். ஆனால் அந்த காலங்களில் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பயணம் என்பது ஒன்று நடந்து போகணும், இல்லைன்னா கடல் கப்பல் வழியாகத்தான் என்ன செய்ய முடியும், போக முடியும். இப்போ அன்றைய காலகட்டங்களிலேயே 16,000 கிலோமீட்டர் அவர் என்ன செய்திருக்கிறார், பயணம் செய்து பல இடங்களுக்கு நற்செய்தி அறிவித்திருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடுகள் தான் புதிய ஏற்பாட்டில் பாதிக்கு மேலே அவருடைய கடிதங்கள் தான் இருக்குது இல்லையா? ஒவ்வொரு ஊருக்கும், கொரிந்திய நகரம், பிலிப்பி நகரம், கலாத்திய நகரம், எபேஸ் நகரம், தெசலோனிக்கா, இன்னும் பல கொலோசை நகரம், எல்லா இடங்களுக்கும் சென்று நற்செய்தி அறிவித்துக் கொண்டே செல்கிறார். இப்போ அன்புக்குரியவர்களே, இப்போ இந்த பயணங்கள் மூலமாக சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை அறிவிக்கின்றார். இந்த பயணத்தினுடைய நோக்கம் என்ன? எதற்காக அவர் அங்கு செல்கிறார்? எதற்காக சிலுவையை பற்றி நற்செய்தி அறிவிக்கின்றார் என்று சொன்னால் 4 நோக்கங்களை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக, நற்செய்தி அறிவிப்பதை, சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை அறிவிப்பதை தன்னுடைய கடமையாக அவர் கொள்கிறார். அதை ஒரு பொறுப்பாக உணர்கிறார். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23வது வசனம் முதல், 2 கொரிந்தியர் 11,
ஒரு மதியீனனாகவே பேசுகிறேன்.
நானே கொஞ்சம் வேகமாக வாசித்தர்றேன். நான் அவர்களை விட அதிகமாக பாடுபட்டு உழைத்தேன், பன்முறை சிறையில் அடைபட்டேன், கொடுமையாய் அடிபட்டேன், பன்முறை சாவின் வாயிலில் நின்பட்டேன், ஒரு முறை கல்லறிபட்டேன், 3 முறை கப்பல் சிதைவில் சிக்கினேன், ஓர் இரவும் பகலும் ஆழ்கடலில் அல்லுற்றேன், பயணங்கள் பல செய்தேன், அவற்றில் ஆறுகளாலும் இடர்கள், கள்வராலும் இடர்கள், என் சொந்த மக்களாலும் இடர்கள், பிற மக்களாலும் இடர்கள், நாட்டிலும் இடர்கள், காட்டிலும் இடர்கள், கடலிலும் இடர்கள், போலி திருத்தூதர்களாலும் இடர்கள்.
இப்படி எத்தனையோ இடர்களுக்கு ஆளானேன், பாடுபட்டு உழைத்தேன், பன்முறை கண் விழித்தேன், பசிதாகமுற்றேன், பட்டினி கிடந்தேன், குளிரில் வாடினேன், ஆடையின்றி இருந்தேன். அன்புக்குரியவர்களே, இப்ப இவ்வளவு துன்பங்களுக்கு மத்தியிலும் அவர் பயணம் செய்தார் என்று சொன்னால், நற்செய்தி அறிவித்தார் என்று சொன்னால் காரணம் என்ன? 1 கொரிந்தியர் 9:16 வசனத்தில் குறிப்பிடுகிறார். 1 கொரிந்தியர் 9:16, நான் நற்செய்தியை அறிவிக்கிறேன் என்றால் அதில் பெருமைப்பட ஒன்றுமில்லை, இதை செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு உள்ளது. நற்செய்தி அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு. இப்போ கடமை, நற்செய்தி அறிவிப்பது என்னுடைய கடமை, இதற்காகத்தான் கடவுள் என்னை அழைத்திருக்கிறார். முதல் வாசகத்தில் வாஸ்தவம் இல்லையா? எரேமியா இறைவாக்கினர், தாயின் கருவில் இருக்கும் பொழுதே கடவுள் என்னை தேர்ந்தெடுத்து அழைத்திருக்கிறார், முன்குறித்து வைத்தார். அதைத்தான் பவுலடியாரும் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட இரண்டாவது வாசகத்தில் நமக்கு சுட்டி காட்டினார். கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தை, தாயின் வயிற்றில் இருக்கும் போதே தமக்கென ஒதுக்கி வைத்து தமது அருளால் என்னை அழைத்த கடவுள் என்று குறிப்பிடுகிறார். அப்போ இந்த அழைப்பு என்பது அதை உணர்ந்து அதை கடமையாக ஒரு பொறுப்பாக பவுலடியார் செய்து கொண்டே செல்கிறார். இரண்டாவது அவருடைய பயணங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, கிறிஸ்து அறியாத இடங்களுக்கு சென்று அறிவிப்பது. இயேசுவை யாரெல்லாம் அறியவில்லையோ அங்கெல்லாம் சென்று அறிவிப்பது. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 15ஆம் அதிகாரம் 20வது வசனம். இன்னைக்கு நற்செய்தி அறிவிக்கிறவர்கள் எங்க அறிவிக்கிறாங்க? எல்லாம் தெரிஞ்ச இடங்கள்ல போய் அறிவிக்கிறோம். இப்போ நாங்கெல்லாம் போதிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மக்களுக்கு மத்தியில் என்ன செய்கிறோம்? போதிக்கிறோம். இருக்கிறத கட்டி காப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். இன்றைக்கி ஒருவேளை பெந்தகோஸ்தே சபையிலேருந்து வராங்கன்னா யாருக்கு போய் அறிவிக்கிறாங்க? அவன் வேறு சபைக்கு போய் அறிவிக்கிறது இல்லை. இந்த நம்ம மக்களை தான் என்ன செய்ய வேண்டியது? இங்கே வந்து தான் நற்செய்தி அறிவிக்க வேண்டியது. போகிற ஒரு சிலர் இழுத்துட்டு போக வேண்டியது இல்லையா? அறிவிக்கப்படாத இடங்களில் போய் யாரும் அறிவிப்பதற்கு முயற்சி எடுப்பதில்லை. ஆனால் அது கஷ்டமான ஒன்று. ரோமையர் 15:20, கிறிஸ்துவின் பெயரை கேள்விப்படாத இடங்களில் மட்டுமே நற்செய்தி அறிவிப்பதே என்னுடைய நோக்கமாக இருந்தது. அப்ப பவுலடியார் தெளிவாக இருக்கிறார். இன்னொருவர் இட்ட அடித்தளத்தில் நான் என்ன செய்ய விரும்பல, கட்ட விரும்பல. இன்னொருவர் அறிவித்த நற்செய்தி நான் என்ன செய்ய விரும்பல, அறிவிக்க விரும்பல. என்னுடைய பணி என்பது கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிற பணி, சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை அறியப்படாத இடங்களுக்கு செல்வது, அறியாத மக்களுக்கு அறிவிப்பது, அதுதான் என்னுடைய நோக்கம், முதன்மையான நோக்கம். மூன்றாவது இந்த பயணங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, எங்கெல்லாம் மக்கள் இறை நம்பிக்கையில் இருக்கிறார்களோ அந்த நம்பிக்கையை மீண்டும் கட்டி காப்பது, அதை வளர்த்தெடுப்பது, அதுவும் அவருடைய பயணங்களுடைய நோக்கம். 1 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
1 தெசலோனிக்கேயர் 3:10.
நாங்கள் உங்கள் முகத்தை காணவும் உங்கள் நம்பிக்கையில் குறைவாயுள்ளவற்றை நிறைவாக்கவும் அல்லும் பகலும் மிகுந்த ஆர்வமுடன் மன்றாடுகிறோம்.
அப்போ பவுலடியாருடைய வார்த்தைகளை வாசிக்கிற பொழுது இந்த பயணம் மேற்கொள்வதன் நோக்கம் என்னவென்றால் மீண்டும் அந்த மக்களை நம்பிக்கையில் உறுதிப்படுத்துவது, அவர்களை சந்திப்பது, அவர்களை பாராட்டுவது, அவர்களை உற்சாகப்படுத்துவது, அதன் வழியாக கிறிஸ்துவை மீண்டும் புதுப்பிப்பது. திருத்தூதர் பணிகள் 14:21-22. திருத்தூதர் பணிகள் 14:21-22. அந்நகரில் அவர்கள் நற்செய்தி அறிவித்து பலரை சீடராக்கிய பின் லிஸ்திரா, இக்கோனியா, அந்தியோக்கியா ஆகிய நகரங்களுக்கு திரும்பி வந்தார்கள். அங்குள்ள சீடர்களின் உள்ளத்தை அவர்கள் உறுதிப்படுத்தி, நாம் பல வேதனைகள் வழியாகவே இறையாட்சிக்கு உட்பட வேண்டும் என்று கூறி நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படி அவர்களை ஊக்குவித்தார்கள். அப்போ ஒவ்வொரு இடங்களுக்கும் செல்கிற பொழுது முதல் பயணத்தில் செல்கிறார், இரண்டாவது பயணம், மூன்றாவது பயணம், மீண்டுமாக அந்த மக்களுக்கு நம்பிக்கையை புதுப்பிக்கின்றார், அவர்களை சந்தித்து அவர்களை உற்சாகப்படுத்துகிறார், ஊக்குவிக்கின்றார். அப்போ அவருடைய பயணங்களுடைய நோக்கம், நற்செய்தி அறிவிப்பதனுடைய நோக்கம் ஏற்கனவே கட்டி எழுப்பப்பட்ட அந்த நம்பிக்கையை வளர்ப்பது, அதை உற்சாகப்படுத்துவது, அதை மீண்டும் கட்டி எழுப்புவது. கடைசியாக அவர் நற்செய்தி அறிவித்ததனுடைய நோக்கம் துன்புறும் திருச்சபை, ரோம் எருசலேம் நகரில் துன்புறுகிற மக்களுக்கு நன்கொடைகளை பெற்றுக்கொள்வது, அதுவும் அவருடைய நோக்கங்களில் ஒன்றாக இருக்கிறது. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனம். ரோமையர் 15:26. எருசலேமில் வாழும் ஏழை இறைமக்களுக்கு சிறிது பொருளுதவி செய்ய மாசிதோனியா அக்காயா மாநிலத்தார் முன் வந்துள்ளனர். அன்புக்குரியவர்களே, இப்போ பவுலடியார் எந்தெந்த ஊர்களுக்கு போகிறாரோ அங்கெல்லாம் நற்செய்தி அறிவித்து அவர்களிடமிருந்து பண உதவியும் பெறுகிறார். பண உதவி என்பது அவருடைய சொந்த நலனுக்கு அல்ல, எதற்காக? எருசலேமில் வாழ்கிற ஏழை மக்களுக்காக கொடுப்பதற்காக. இப்போ அந்த காலத்தில் பார்க்கிறோம், எருசலேம் என்பது முக்கியமான ஒரு நகரம் இன்றைக்கு இருப்பது போல. இப்போ அந்த இடங்களுக்கு திருப்பயணிகள் நிறைய பேர் வர்றாங்க, மக்கள் நிறைய அங்கே வந்து இருக்கிறார்கள். இப்போ அங்கே ஏழைகள், கைம்பெண்கள், விதவைகள், அனாதைகள் இருக்கிறார்கள். இப்போ அவர்களுக்கு உதவி செய்வது நற்செய்தி பணியினுடைய இன்னொரு பரிணாமம், உதவி செய்வது. இப்போ அதற்கு பொருளாதாரம் வேண்டும், பணம் வேண்டும். எனவே மக்களிடமிருந்து அதை பெற்று அதை எருசலேமுக்கு கொண்டு அவர் அந்த மக்களுக்கு உதவி செய்வதற்காக பயன்படுத்துகிறார். அன்புக்குரியவர்களே, அப்போ பவுலடியாருடைய நற்செய்தி என்பது எது? கடைசியாக முடிச்சிருவோம், தூங்கிறாதீங்க. கொடியேற்றி ரொம்ப டயர்டாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? சரி, பவுலடியாருடைய நற்செய்தி சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை அறிவிப்பது. அதை 3 பயணங்கள் வழியாக செய்தார். இந்த பயணங்களுடைய நோக்கம் 4 நோக்கம். ஒன்று, நற்செய்தி அறிவிப்பது அவருடைய கடமை, பொறுப்பு. இரண்டாவது, கிறிஸ்துவினுடைய பெயர் எங்கெல்லாம் அறிவிக்கப்படவில்லையோ அங்கெல்லாம் கிறிஸ்துவை அறிவிப்பது. மூன்றாவது, ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட இடங்களில், கிறிஸ்தவ மக்கள் வாழ்கிற இடங்களில் அவர்களுடைய நம்பிக்கையை மீண்டும் புதுப்பிப்பது. கடைசியாக எருசலேமில் வாழ்கிற மக்களுக்காக நன்கொடைகளை பெற்று அது கொடுப்பது நற்செய்தி பணியினுடைய இன்னொரு பகுதியாக பார்க்கிறார். அன்புக்குரியவர்களே, அப்போ நானிலமெங்கும் நற்செய்தியை முழங்கிய பவுல் நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். நாம் அவரை பாதுகாவலராக பெற்றிருக்கிறோம். அப்படியானால் நாம் நற்செய்தி அறிவிப்பில் எந்த அளவுக்கு நம்முடைய நிலைப்பாடு இருக்கிறது? நாம் நற்செய்தியை அறிவிக்கிறோம் என்று சொன்னால் நிறைய அறிவிக்கிறோம். நான் முதல்ல சொன்னது போல வாட்ஸ்அப்பில், ஸ்டேட்டஸில், வலைத்தளங்களில் இன்றைக்கி நிறைய என்ன செய்கிறோம், அறிவிக்கிறோம். எல்லாமே என்ன நினைக்கிறோம், இதெல்லாம் அடுத்தவங்களுக்கு தான் அறிவிக்கிறோம், அப்படிதானே? இப்போ நான் கூட போதிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எனக்காக போதிக்கிறது இல்லைல்ல, யோசித்து பார்க்குறோம். எல்லாருமே என்ன நினைக்கிறோம், போதிக்கிற பொழுது அடுத்தவர்களுக்கு. பவுலடியார் ஒருபோதும் பிறருக்காக தான் எதை நம்பினாரோ, எதை அனுபவித்தாரோ, எதை வாழ்ந்து காட்டினாரோ அதைத்தான் என்ன செய்கின்றார், போதிக்கின்றார். சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவினுடைய அருள் வழியாக அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார், அவர் அழைக்கப்பட்டார். அந்த அழைப்பை உணர்ந்து அவர் நற்செய்தி பணியாற்றுகிறார். இப்போ நாமும் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஸ்டேட்டஸ் வச்சோம், கடவுளுடைய வார்த்தையை பார்த்தோம், வாசித்தோம், இதோடு நிறுத்தி கொள்ளாமல் கடவுளுடைய வார்த்தையை அனுபவித்து நம்முடைய வாழ்வாக்கி பவுலடியாரை போல நாமும் நற்செய்தி அறிவிப்போம், நற்செய்தியை வாழ்வாக்குவோம். நிச்சயமாக இறைவனுடைய அருள் நம்மையும் நிரப்பும், நாமும் மகிழ்வோடு வாழ முடியும். அதற்கான அருளை இத்திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். கடவுள் தூய பவுல் வழியாக நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய ஊரையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.